தாரிங் வேலைகள் நடத்தி ஒரு சில நாட்கள் மட்டுமே ஆன நிலையில் மீண்டும் சேதமடைந்துள்ளது மூணார் சைலண்ட் வேலி சாலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மழைக்காலத்தில் சேதமடைந்த சாலை நீண்ட காத்திருப்புக்கு பின்பு சீரமைப்பு வேலைகள் செய்யப்பட்டிருந்தது. சாலை மீண்டும் சேதமடைந்ததோடு எதிர்ப்புகளும் அதிகரித்தது. தோட்டத் தொழிலாளிகளான குடும்பங்களும் பல்வேறு பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் உட்பட உபயோகிக்கும் சாலைதான் மூணார் சைலண்ட் வேலி சாலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த சாலை சேதமடைந்தது. தொடர்ந்து பல வருடங்கள் இப்பகுதி மக்கள் பயணம் சிரமம் அனுபவித்து வந்தனர். சேதமடைந்துள்ள சாலையில் பயண சிரமம் அதிகரித்ததோடு எதிர்ப்புகளும் அதிகரித்தது. பல்வேறு சங்கங்களும் இதன் பாகமாக போராட்டங்களை நடத்தியிருந்தனர். இறுதியாக பணம் ஒதுக்கீடு செய்து சாலையில் தாரிங் வேலைகள் நடத்தப்பட்டது. ஆனால் தாரிங் நடத்தி சில மாதங்கள் கடந்ததோடு சாலை மீண்டும் சேதமடைந்துள்ளது. பொதுமக்களின் கண்களில் பொடி தூவும் விதத்தில் சாலை வேலைகள் நடத்தப்பட்டதாகவும் புகார் எழுந்துள்ளது. சாலை வேலைகளில் அதிக அளவில் குளறுபடிகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளனர்.
பலதரப்பட்ட போராட்டங்கள் காங்கிரஸ் கட்சி நடத்தினதின் பாகமாக இங்கே இருக்கக்கூடிய சேனல்களுடைய மீடியாக்களுடைய ஒத்தாசையோடு கூட பலதரப்பட்ட போராட்டங்கள் நடத்தியதின் பயனாக இங்கே ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து இந்த ரோடு இங்கே போடப்பட்டது. பதினாறு கிலோமீட்டர். அந்த ரோடு போடும்போதே நாங்களும் பொதுமக்களும் சொன்னோம், இந்த ரோடு அசாஸ்திரமான முறையில் போடப்படுது, கனங்குறைவாக போடப்படுதுன்னு நாங்கள் அன்றைக்கே சொன்னோம். ஒரு மழை பெய்யும் போது இந்த ரோடு தகரும்னு அன்றைக்கே சொன்னோம். ஆனால் கேட்கல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாக்கின இந்த ரோடு இன்றைக்கி ஒரு மழை பெய்யும் போது ரோடு எப்படி முதல் கிடந்துச்சோ அதே மாதிரி சூழ்நிலைக்கு ரெண்டாவது மாறி.
பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் மூணார் சைலண்ட் வேலி சாலை உள்ளது. தினந்தோறும் ஏராளமான வாகனங்கள் இந்த சாலையில் கடந்து செல்கின்றன. சாலையின் வேலைகள் நிறைவு செய்ய தாமதமானது பொதுமக்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வந்தது. தற்போதுள்ள நிலை தொடர்ந்தால் சாலை மீண்டும் பழைய நிலைமைக்கு மாறும். சாலையின் வேலைகளில் அதிக அளவில் ஊழல் நடத்தப்பட்டதுதான் சாலை சேதமடைய காரணமாகியுள்ளது. சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. பல வருடங்களாக காத்திருந்து சாலைக்காக அனுமதிக்கப்பட்ட பணம் வீணாக போக அனுமதிக்கப் போவதில்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.